அனைத்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் வெவ்வேறு இடங்களில் பத்திரிகையாளர்களை சந்தித்து மதுபான ஊழல் பத்து ரூபாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு தாண்டி இன்னும் லட்சம் கோடியை தாண்டதுக்கு வகை செய்து கொண்டிருக்கிறது பாமர மக்களை சுரண்டி இந்த அரசு கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல ஏதோ இந்தியாவுக்கே வழிகாட்டி வழிகாட்டி மிக அதிகமாக ஊழல் நடந்திருக்கிறது என்பதை மாநில தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே வெளிப்படுத்தி இருக்கிறார் என்ன செந்தில் பாலாஜி ஆயிரம் கோடி அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னால அண்ணாமலைக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு ஊருக்கே தெரியுத இதே பத்திரிகைக்காரங்க தானே எழுதி கொண்டிருந்தீர்கள் பத்து பைசால இருந்து முப்பது பைசா கமிஷன் வாங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது ஐயாயிரத்தி நாற்பது டாஸ்மாக் கடைகள் தமிழகம் முழுவதும் இருக்கிறது நினைவு கூர்ந்தீர்கள் என்றால் சில நாட்களுக்கு முன்னால் பார் அசோசியேஷன் பார் அசோசியேஷன் வக்கீல் பார் அசோசியேஷன் சொல்லல டாஸ்மாக் பார் அசோசியேஷன் அவங்க வந்து ஒரு கூட்டம் போட்டு என்ன சொன்னாங்கன்னா இந்த டாஸ்மாக் கடையிலையும் எங்களுக்கும் இவங்க கரூர் பார்ட்டி கேக்குற கமிஷனை கரூர் பார்ட்டி கராரா கேக்குறாங்க இந்த கரூர் பார்ட்டி கேக்குற கரார் கமிஷனை எங்களால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தமிழ்நாடு டாஸ்மாக் பக்கத்துல பார் வைத்திருக்கிற அசோசியேஷனை சார்ந்த அந்த முதலீடு செய்திருப்பவர்கள் எல்லாம் ஏற்கனவே ஒரு குற்றம் சாட்டி இருந்தார்கள் அது மட்டுமல்ல இது பல எஃப்ஐர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் பிரிவினரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இதுல உதயநிதி ஒன்னு சொல்றாரு என்ன சொல்றாருன்னா மொழி பிரச்சனையை மறைப்பதற்கு இந்த டாஸ்மாக் ஊழல் பிரச்சனையை வெளியே கொண்டு வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள் நாங்கள் சொல்கிறோம் டாஸ்மாக் ஊழல் பிரச்சனையை மறைப்பதற்காகத்தான் நீங்க மொழி பிரச்சனையை கொண்டு வருகிறீர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம் ஏனென்றால் இன்று பவன் கல்யாண் கேட்டிருக்கிறாரு இன்னைக்கு எல்லா திரைத்துறையினரை சார்ந்தவர்களும் இங்க இருக்கிறாங்க குறிப்பா அரசியலை தாண்டி திரைத்துறையில் அதிக லாபம் சம்பாதித்துக் கொண்டிருப்பது ஸ்டாலின் அவர்களின் குடும்பம் இன்னைக்கு தமிழ் படங்களை ஹிந்தியில் டப் செய்து நீங்கள் விற்பனை செய்கிறீர்களே அப்படி என்றால் ஹிந்தி அதற்கு தேவைதானே அப்போ வியாபாரத்திற்கு ஹிந்தி வேண்டும் மக்களின் வளர்ச்சிக்கு இன்னொரு மொழி தேவையில்லையா என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் இன்னொன்னையும் ஒரு வாதத்தை வைக்கிறார்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஹிந்தி வந்து மூன்றாவது மொழி என்றால் ஹிந்தி தான் எல்லா இடத்திலும் வந்து அழுத்தி விடும் அப்படி இல்லை மற்ற மாநிலங்களே அவர்கள் உதாரணம் காண்பிக்கிறார் மற்ற மாநிலங்கள் பாத்தீங்கன்னா இப்ப மகாராஷ்டிரா குஜராத் போன்ற இடங்களை சுத்தி இருக்கின்ற மாநிலங்களில் ஹிந்தி படிக்கின்ற மாநிலங்கள் அதனால அவங்க ஹிந்தி படிச்சிருப்பாங்க இப்ப நமக்கு சுத்தி இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாம் நமது சகோதர மாநிலங்களான மலையாளம் தெலுங்கு கன்னடம் ஆக நம்ம மக்கள் மூன்றாவது மொழியாக அதை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒரு சகோதர மொழியை கூட நீங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நான் மறுபடியும் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன் இன்னைக்கு தமிழ் மீது இவளை அக்கறை கொண்டிருப்பவர்கள் தமிழ்நாட்டு மாடல் என்று நீங்கள் சொல்ல மறுக்கிறீர்கள் திராவிட மாடல் என்று சொல்கிறீர்கள் திராவிட மொழியை மற்ற சகோதர மொழியை கற்றுக் கொடுக்க கூடாது என்று சொல்கிறீர்கள் ஆனால் தமிழ்நாட்டு மாடல் என்று சொல்வதில்லை இன்னைக்கு தமிழ்நாட்டு ஸ்டாலினோட பெயர்லயும் தமிழ் இல்ல அவரோட ஆட்சியின் பெயரிலும் தமிழ் இல்ல அப்ப எங்கதான் தமிழ் இருக்கிறது ஆக இவர்கள் தான் மிகவும் மோசமான நிலைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் இன்னொன்று இன்னொரு வாதத்தை வைக்கிறாங்க மூன்றாவது மொழி வந்தது என்றால் ஹிந்தியை நம்ம தமிழ் அழிந்துவிடும் தமிழை யாராவது அழிக்க முடியுமா ஐயாயிரம் வருடங்களுக்கு பழமையான மொழியை அதுவே நீங்கள் தமிழை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்று கூழலை மறைப்பதற்காக நீங்கள் மொழி பிரச்சனையை கொண்டு வருகிறீர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம் உதயநிதி சொல்றாரு அதாவது இந்த மொழி பிரச்சனையை மறைப்பதற்கு டாஸ்மாக் எஃப்ஐஆரின் அடிப்படையில் வந்த குற்றங்களின் அடிப்படையில் நான் பத்திரிகை சகோதரர்களே கேட்கிறேன் இதுக்கு முன்னாலே எத்தனையோ பத்திரிகைகள் எழுதப்பட்டிருக்கிறது இது வந்து பத்திரமா கமிஷன் அதாவது பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து செந்தில் பாலாஜி கமிஷன் தான் ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டா இருக்கும் போதும் அவருக்கு பஸ் ஓடும் கமிஷன் வாங்குவாரு அது ஓடும் போதும் கமிஷன் வாங்குவார் உள்ள போடும்போதும் கமிஷன் வாங்குவாரு ஆக எல்லாத்தையும் கமிஷன் வாங்குற ஒரு நபரை வைத்துக்கொண்டு இன்னைக்கு இவர் இன்னைக்கு மிக துணிச்சலாக பேசிக்கொண்டிருக்கிறார் இவரை எதிர்த்து வழக்கு தொடர்ந்ததே என்னை முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் வெளிய வந்து குற்றம் இன்னும் குற்றம் நிரூபிக்கப்பட்ட வேண்டிய சூழ்நிலையில இன்னைக்கு இருந்து கொண்டு இன்னைக்கு எங்களை பற்றி எங்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழக மக்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள போவது மணல் கொள்ளையும் மது கொள்ளையும் தான் ஆக இந்த இரண்டும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டாலின் அரசை வீட்டிற்கு அனுப்புவதற்கான கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் வலிமையாக குற்றம் சாட்டுகிறோம் ஏண்ட நான் நேத்து வேலூர்ல போனேன் ஒரு பத்திரிகை சகோதரர்கள் என்கிட்ட கேட்டாங்க பட்ஜெட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க நான் இப்ப வரும்போது பத்திரிகை முழுசா படிச்சேன் நேத்து எல்லாம் படிச்சுட்டு தான் சொன்னேன் ஆனா எல்லாமே காப்பிங்க நீங்க காப்பி அடிக்கிறத காப்பி அடிச்சிட்டு மத்ததுல மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கொடுக்கறாங்கன்னா ஒன்பது லட்சம் கோடியை தாண்டி

அதுவும் மத்திய அரசின் திட்டம் தான் இல்லாத குழந்தைங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் உதவி தொகை அரசோட பி எம் கேர் திட்டத்துல வருடத்திற்கு அப்பா அம்மா இல்லாத அதுக்கு ஒரு கொரோனால அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு வருடத்திற்கு இருபதாயிரம் ஏற்கனவே வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது இது பிரதமரின் திட்டம் தான் ஆக மக்கள் மருந்தகம் என்று பிரதமரின் மருந்தகத்தை முதல்வர் மருந்தகம் என்று காப்பியடிப்பாங்க இன்னைக்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை பிஎம் கேர் என்பதை பிரதமரின் திட்டத்தை இவங்க சி கேர் என்று கொண்டு வருவார்கள் அதே மாதிரி பிரதமரின் வீடு கட்டு திட்டத்தை கலைஞரின் வீடு கட்டு திட்டம் என்று கொண்டு வருவாங்க விஸ்வகர்மா என்று எட்டரை லட்சம் கைவினை கலைஞர்கள் இங்கே எங்களுக்கு வேணும் உதவின்னு சொன்னதை மறுத்துட்டு கலைஞர் கட்டும் திட்டம் வீடு கலைஞர் கைவினை திட்டம் என்று சொல்வார்கள் அது கலைஞர் பெயர் தான் வைப்பீங்கன்னு நமக்கு தெரியல எல்லாத்துலயும் கலைஞர் பெயர் இருக்கணுமா

அந்த போரத்துல தான் டிசைன் பண்ணி கொடுக்கறாங்க நான் இன்னொன்னு கேக்குறேன் இவங்க யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும் போதை விட இப்பொழுது அதிகமாக தமிழகத்திற்கு வருகிறது யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும்போது தமிழக நலன் இவர்கள் எதுவுமே பாதுகாக்கல ஒரு கேள்வி கேட்கிறேன் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி இருக்கிறார்கள் முல்லை பெரியார் பிரச்சனை கூட மாநில தலைவர் அங்கே உள்ள துணை முதலமைச்சர் தமிழகத்திற்கு வந்த கருப்பு கொடி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார் ஏன் சொல்லி இருக்கிறார் ஏனென்றால் மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோம் என்று கர்நாடகாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் சொல்கிறது. இன்னைக்கு இல்லாத ஒரு தொகுதி வரைமுறை பிரச்சனையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மாநிலமாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருக்கின்ற ஸ்டாலின் காவிரி பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏன் ஒரு குழுவை கர்நாடகாவிற்கு அனுப்பவில்லை முல்லை பெரியாறு பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏன் உங்கள் குழுவை நீங்கள் கேரளாவிற்கு அனுப்பவில்லை அது தமிழக பிரச்சனைக்கு உங்க குழு போக மாட்டாங்க இல்லாத பிரச்சனை அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள் தமிழகம் பாதிக்கப்படாது அப்படின்னு அப்படியே அறிவிக்கப்பட்டால் கூட பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு வரலாம் அதே மாதிரி அங்கே மேல உள்ள தலைவர்கள் எல்லாம் சர்வ கட்சி கூட்டத்தில் விவாதிக்கலாம் இல்லாத ஒரு பிரச்சனையும் உங்களது பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவையும் அமைய அனுப்பி கொண்டிருக்கிறீர்களே முல்லை பெரியார் உயர்நீதிமன்றத்திலே நமக்கு எதிராக கேரள அரசு கருத்து சொல்கிறது காவிரி பிரச்சனை இன்னைக்கு கூட மேகதாது அணை கட்டிய தீர்வு மத்திய அரசு அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்து கொண்டு இருக்கிறது ஆனா அதுக்குள்ள அனுப்புனீங்களா ஆக தமிழக மக்களின் பிரச்சனைகளை பற்றியே இவர்கள் கவலைப்படாமல் வேறு மாநில பிரச்சனைகளை பற்றி இவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பதனால் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முடிவு எடுப்பாங்க உங்களுக்கு கேரளாக்கு தானே குழு போகணும் போயிட்டு போங்க கர்நாடகாக்கு தானே குழு போயிட்டு போங்க தெலுங்கானாக்கு தானே குழு போயிட்டு போங்க தமிழகத்துல இருந்து போயிட்டு போங்க தமிழகத்தை மற்றவங்க பார்த்து கொள்வார்கள் தமிழக மக்களிடம் நேரடியாக வைக்கிறவங்க பாராளுமன்ற உறுப்பினர் யாரும் பார்த்திருக்கீங்களா நன்றி சொல்ல வந்தாங்களா உங்க பிரச்சனைகளை பார்க்க வந்தாங்களா வரல ஆனா இன்னைக்கு மாநில மாநிலமா போறாங்களா இல்லாத ஒரு பிரச்சனைக்கு அதனால மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு வந்து நேற்று நீங்க பாத்தீங்கன்னா நூறு இடத்துல ஒலிபரப்பு எதுக்கு ஒலிபரப்புனாங்க யாருக்கு செல்போன்ல வருது தொலைக்காட்சியில வருது மக்கள் வரிப்பணம் அப்ப விளம்பரம் தானே நீங்க பண்றீங்க பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னாலே நூறு இடத்துல நாங்க எல்லாத்தையும் நாங்க வந்து ஒளிபரப்புவோம் அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க எதை நோக்கி நீங்க பயணம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் சேருக்காக ஒளிபரப்புனாங்க நூறு இடத்துல மக்கள் வரிப்பணம் எவ்வளவு வீணாய் கொண்டு இருக்கிறது விளம்பரத்திற்காக இவர்கள் எவ்வளவு வீணடித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அதனால் இது வெற்று காகிதத்தோடு கூடிய பட்ஜெட் என்பதைத்தான் நாம சொல்லுவோம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரூ போட்ட பட்ஜெட்டுக்கு ஓ போட முடியாத நிலையில் இருக்கிறது